Hi hello friends, welcome to our channel Santhanam Anand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு வந்து நம்ம சமையலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் சமையலுக்கு மட்டும் இல்லை, அது நம்ம உடம்புக்கும் நம்ம அழகு குறிப்புக்கும் கல்லுப்பு வந்து பயன்படுது அப்படின்றத எந்தெந்த விதத்துலலாம் பயன்படுது, எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையலில் சுவையை கூட்டுவதற்கு மிக முக்கியமான பொருளை பயன்படுத்துவது கல்லுப்பு. உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்ற பழமொழி சமையலில் உப்பின் அவசியத்தை உணர்த்துகிறது. சமையலுக்கு மட்டுமே பயன்படும் உப்பு சருமத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது. அழகு சாதன பொருள் என்பது பலரும் அறியாத உண்மை. உப்பில் கடல் உப்பு, பாறை உப்பு மற்றும் பல வகைகள் உப்பு உள்ளன. இருப்பினும் கடலில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் கடலுப்பை தான் மனிதர்கள் பரவலாக பயன்படுத்தி வருகின்றனர். தற்கால பயன்பாட்டில் இருக்கும் சால்ட் உப்பை விட கல்லுப்பு மிக சிறந்தது என பயன்பாட்டில் பரிந்துரைக்கப்படுகிறது. சருமத்தில் இருக்கும் இறந்த செல்களை கச்சிதமாக வெளியேற்றி சருமத்தின் பொலிவை கூட்டுவதில் உப்பு சிறப்பாக செயல்படுகிறது. பலருக்கும் உப்பு எப்படி சருமத்தை பாதுகாக்கும் மற்றும் எப்படி இதனை பயன்படுத்த வேண்டும் என்று குழப்பங்கள் இருக்கலாம். இந்த குழப்பத்திற்கு உப்பின் பயன்கள் பற்றி தெரியாமல் இருப்பது போன்ற நியாயமான சில காரணங்களும் உண்டு. அரை கப் ஆலிவ் ஆயிலை எடுத்து கொண்டு அதனுடன் கால் கப் உப்பை சேர்த்து குளிப்பதற்கு முன்னதாக கை, கால் மற்றும் முகத்தில் மிகவும் மென்மையான முறையில் தடவிவிட்டு சிறிது நேரம் கைகளால் ஸ்க்ரப் செய்து பின்னர் கழுவி விட வேண்டும். இவ்வாறு அடிக்கடி செய்து வந்தால் உங்களின் சருமம் பளபளவென்று இருக்கும். சிலருக்கு முகத்தில் அடிக்கடி எண்ணெய் வழிவது போன்று இருக்கும். இம்மாதிரி எண்ணெய் பசையுள்ள சருமத்திற்கு சிறந்த தீர்வினை உப்பு அளிக்கிறது. இரண்டு ஸ்பூன் கல்லுப்புடன் நான்கு ஸ்பூன் தேனை கலந்து கொள்ள வேண்டும். இந்த உப்பு ஃபேஸ் மாஸ்க் கலவையை முகத்தில் தடவி பத்து முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு அப்படியே ஊறவிட்டு அதன் பிறகு முகத்தை கழுவ வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் சருமத்தில் இவ்வாறு செய்வதன் மூலம் சருமத்தில் உருவாகும் எண்ணெய் உற்பத்தி குறைகிறது. இதன் மூலம் எண்ணெய் தன்மை நீங்கி சருமம் புத்துணர்ச்சி அடையவும் உதவுகிறது.
சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் அடிக்கடி உப்பு நீரில் குளித்து வந்தால் விரைவிலேயே சருமம் பழைய நிலைமைக்கு மீண்டு வரும். கடல் மற்றும் உப்பங்கழி அருகில் இருந்தால் உப்பு தண்ணீரில் எளிதாக குளிக்க முடியும். இல்லையெனில் குளிக்கும் நீரில் கல்லுப்பை கரைத்து குளிக்கலாம். சருமம் பாதுகாப்பு மட்டுமின்றி சரும வியாதிகளுக்கும் உப்பு மிக சிறந்த தீர்வை அளிக்கிறது.